<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஹாய் ஃபேமிலிஸ், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். சம்மரில் இந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டுக்கு நீங்கள் போகணுமா கம்மி பட்ஜெட்டில்? பார்க் இன் பீச் ரெசார்ட் நீலாங்கரையில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே இன்னும் போனீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை பார்த்துட்டு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் அங்கே போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ஏப்ரல் மே லீவில் சம்மரை என்ஜாய் பண்ணால் இந்த ரெசார்ட் கண்டிப்பாக போங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். Okay.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. வழக்கம் போல தான், எங்கே போகிறோம்னு தெரியாமல் கிளம்பியாச்சு வீட்டிலேருந்து. சரி, போகிற வழியில் லைட்டாக பசிக்குதுன்னு சொல்லிட்டு பட்டினப்பாக்கம் போயிட்டோம். ஸோ பட்டினப்பாக்கம் நம்மளோட ஃபேவரட் பிளேஸ். ஸோ அங்கே போயிட்டு தான் நாங்கள் ஒரு மீல் சாப்பிட்டோம். கூட வந்து ஸ்குவிட்டு, ப்ரானு, சொரா புட்டு, இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் கூட வந்து சைட் டிஷ் நிறைய வாங்கி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் சைட் டிஷ்ஷு. ஃப்ரை பண்ணி கேட்டிங்கன்னா நூறுரூபா. தொக்கு மாதிரி வேணும்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பு மாங்காவோட சாப்பிட்டோம். மாங்காய் போட்ட மீன் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூடான சாப்பாடில் வச்சு சாப்பிடும்போது. அங்கேருந்து நாங்கள் கிளம்பி ஒரு ரெசார்ட் போனோம். பார்க் இன் பீச் ரெசார்ட், இது நீலாங்கரையில் இருக்குது. இங்கே தான் போயிருந்தோம். இந்த ரெசார்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஹவர்ஸ் கணக்கில் எடுத்தோம். டூ ஹவர்ஸ்க்கு ஒன் ஹவருக்கு டூ ஃபிஃப்டின்னு டூ ஹவர்ஸ்க்கு நாங்கள் எடுத்தோம். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட், ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சுங்க பிளேஸ். நீங்கள் ஒன் டே எடுக்கனால கூட எடுத்து இருக்கலாம். காலையில் போயிட்டு ஈவினிங் வர மாதிரியும் போகலாம். அப்படி இல்லை சாட்டர்டே போயிட்டு சண்டே ஈவினிங் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டீலக்ஸ் ரூம், நான் டீலக்ஸ் ரூம் இருக்குது. எல்லாமே ஏசி தான். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் யூடியூபர் நாங்கள் கிட்ட சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஆஃபரிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் சேனலை பார்த்துட்டு நீங்கள் அங்கே போயிருந்தீங்கன்னா, பார்க்கிங் ரெசார்ட் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபர் கிடைக்கும். அவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. நீங்கள் போயிருந்தீங்கன்னா, எங்கள் சேனல் பார்த்து எங்களுக்கு வியூஸ் அதிகமாக கிடச்சி நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். ஓகேவா? அவங்க எங்களை தான் கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் யூடியூபரா அப்படின்ட்டு. அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
வியூஸ்லாம் போவோம் அந்த ஸ்டேட் சிட்டிக்கு.
ம் வியூஸ் போவோம்.
உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் எத்தனை?
சப்ஸ்கிரைபர் எயிட் எயிட் தௌசண்ட்ல
எயிட் தௌசண்ட் சம்திங் அதிகமாக வந்து.
எயிட் தௌசண்ட்.
Very good.
நாங்கள் நிறைய இடத்துக்குலாம் போயிருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நிறைய இடத்துக்கு போயிருக்கோம்.
ம் ஓ ம்.
கோயிலுக்கு நிறைய போயிருக்கோம். கோயிலுக்குலாம் போயிட்டு வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் ஊட்டி, கொடைக்கானல் அந்த சைடெலாம்.
நான் உங்களுக்கு இவங்களோட ஃபோன் நம்பர், அப்புறம் அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நல்லா ஒரு கேரிங்கான இதுவாக இருந்துச்சு. நம்ம நம்ம வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அங்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு இது இல்லாமல் நம்மளுக்கு நல்லாவே கோஆப்ரேட் பண்ணாங்க அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாமே. அங்கே இருக்கிற அந்த மே மேடம் கூட நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி நம்மளுக்கு வந்து ஃபால்ஸ்லேருந்து ஜக்கூசி வரைக்குமே நாங்கள் ஆன் பண்ணி நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எங்களோட பை லக்கி அப்போ டைமில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் போயிருந்தோன்றதுனால க்ரௌடு நிறையவே இல்லை. இந்த பார்க் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸ்விம்மிங் பூல் போகிறதுக்கான வழி அது. ரொம்ப பெரிய ரெசார்ட் தான். அவங்க சொன்னாங்க, நீங்கள் போகும்போது ரூம்லாம் கூட நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, வீடியோலாம் போடுங்க, வியூஸ் அதிகமாக போச்சுன்னா உங்கள் சேனலை பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்மளை பார்த்துட்டு, நம்ம சேனல் பார்த்துட்டு, நம்ம எங்களோட சேனல் பேர் நீங்கள் அங்கே போய் சொன்னீங்கன்னா, உங்கள் சேனல் பார்த்துட்டு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா?
கண்டிப்பாக போங்க, மிஸ் பண்ணாமல். இவ்வளோ கம்மி ரேட்டில் ரூம்ஸும் சரி, இந்த மாதிரி ஹவர்ஸ் டைமில் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு இதுதான். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். கிட்ஸோடு போனீங்கன்னா, ஃபேமிலியோடு போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். வீக் டேஸில் போங்க, வீக்கெண்ட்ஸில் ரொம்ப க்ரௌடடாக தான் இருக்கும். வீக் டேஸில் நாங்கள் போயிருந்தோம்.
சரி போ.
சடனாக பிளான் பண்ணி போனோம். சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு, இது வந்து ஜக்கூசி வந்து எல்லாருமே விளையாடலாம். ஸோ சின்ன ஸ்விம்மிங் பூலாக இருக்குது, கிட்ஸுக்கான ஸ்விம்மிங் பூலாக இருக்குது. ஒன் ஹவருக்கு டூ ஃபிஃப்டி நாங்கள் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நாங்கள் டூ ஹவர்ஸ் இருந்தோம். பெரியவங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினாங்க.
இப்படியே
குழந்தைங்களுக்கு பவிஷ்கா கேஷ் வாங்கலை, சஞ்சித்துக்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மொத்தமாக நாங்கள் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணோம். சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ரொம்ப அழகான இடம், நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. பெரிய ரெசார்ட்டு. நான் ரூமில் கூட காமிச்சிருப்பேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட போங்க. நான் உங்களுக்கு Address டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துட்றேன்.
உட்காரு.
சரி சாரி Address டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அவங்க ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பரில் கூட கொடுக்குறேன். நம்ம சேனல் பேர் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இவங்க சேனல் பார்த்துட்டு நீங்கள் அங்கே போகிறேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அவங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா?
உள்ள இறங்கு, உள்ள இறங்கு, போய் உள்ள இறங்கு. ம்
வாட்டர் ஃபால்ஸ் ஆன் பண்ணு.
நீங்கள் போங்க.
அதை ஆஃப் பண்ணு. பாப்பா வாட்டர் ஃபால்ஸ்ல குளிக்கும். போ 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 பாப்பா போ.
ஆஷ்கா வா.
போ, போ. ஓடாத ஓடாத ஓடாம போ.
மெதுவா மெதுவா. ம் விளையாடு விளையாடு, ஓடு ஓடு. <laughs> மெதுவா மெதுவா.
வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ துக்கம் இருந்தாலும், எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் குழந்தைங்களோட கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வாழ்க்கையை நம்ம ஒரு வாட்டி மட்டும் தான் வாழ போகிறோம். இன்னொரு வாட்டி யாராலையும் வாழ முடியாது நம்ம வாழ்க்கையை. ஸோ வரும்போது எதுவும் கொண்டு வர போகிறதில்ல, போகும்போது எதுவும் கொண்டு போக போகிறது இல்லை. இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனமே இதுதான். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு நிமிஷமும் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் சிக்கனம் பண்ணி வாழ போகிறதோ இல்லை நீங்கள் எடுத்து வச்சு வாழணும்னு நினைக்கிறதோ எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. நாட்டில் எவ்வளோ நல்லது நடக்குது, எவ்வளோ கெட்டது நடக்குது. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோன்றதை நினைக்காம அன்னியனாலே அப்பப்போ ஜாலியாக சந்தோஷமாக வாழுங்க. இப்படி தான் இருக்கணும். நம்ம கட்டுப்பாடோடு வாழ்ந்தாலும் என்ன நடக்குமோ அது கண்டிப்பாக நடந்து தீரும். எல்லார் லைஃப்லேயுமே ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடக்கும். எங்களுக்கே அது நடந்துச்சு. எங்களோட தெரிஞ்சிருக்கோம். என்னோடய லைவில் பார்த்துருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம். ஸோ பார்த்து லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறது இல்லாமல் என்ஜாய் பண்ணி வாழுங்க. கண்டிப்பாக நம்ம பசங்களை மிஞ்சி நம்மளோட வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. அவங்களோட சந்தோஷத்துக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். கிட்ஸோடு இருக்கிறவங்க இல்லை கப்புள்ஸாக இருக்கவங்க கூட போய் என்ஜாய் பண்ணலாம், தப்பே கிடையாது. லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈசிஆர்ல கம்மி பட்ஜெட்ல ஒன் டே ஸ்டே பண்ணோம்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. பார்க்கிங் தானே, park beach parking, beach parking resort நம்ம நீலாங்கரையில இருக்கு.
ஆமாம்,
இது ஒன் டே பேக்கேஜும் இருக்கு, நீங்க ஒன் நைட் ஸ்டே பண்ற மாதிரியும் இருக்கு. நாங்க வந்து இப்போ சும்மா சடனா பிளான் பண்ணி தான் வந்தது. சூப்பரா இருக்கு. பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி. காட்டு காட்டு எடுங்க. இது வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி. அப்படியே வந்து ஸ்விம்மிங் பூல் இது. இது வந்து பெரியவங்களுக்கு, இது கிட்ஸுக்கு. அது பாத்தீங்கன்னா ஜக்கூசி. அது அது நாலு சைடும் தண்ணி வரும். நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன் உங்களுக்கு ஜக்கூசி. அது சாமி காலையில வந்து ஈவினிங் போகணும்னா கூட நீங்க அது மாதிரி புக் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். நம்ம யூடியூபர்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, நம்ம வியூஸ் அதிகமாக போச்சுன்னா நீங்க அடுத்தடுத்து வரீங்க, இதை பார்த்துட்டு வரீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் ரேட் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? கண்டிப்பா வாங்க, ஜாலியா இருக்கும். நாங்களும் மறுபடியும் மறுபடியும் வரலான்னு இருக்கோம், வருவோம் கண்டிப்பா. பாய்.
ரூம்
நாங்கள் ரூம் எடுக்கல, டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் அந்த மாதிரி வந்து ஸ்விம்மிங் பூல் என்ஜாய் பண்ணிட்டு போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம் இருக்குது. இதுதான் அந்த ரூமு. அது பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் இருக்குது. நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வீக் டேஸ்ன்றதால க்ளீனாக இருக்குது. ஸோ வீக்கெண்ட்ஸில் போனீங்கன்னா க்ரௌடடாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் ரூம் எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் அவங்களோட ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றேன். மற்றதான் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ரொம்ப கிட்டவே தான் இருக்கு நம்மளுக்கு. எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான்
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம்.
கோயம்பேட்டிலேருந்து.
கோயம்பேட்டில இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். ஸோ சூப்பரா இருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. வியூஸ் நம்மளுக்கு அதிகமாக போகணும். எங்களுக்கு வியூஸ் அதிகமாக போச்சுன்னா வர உங்களுக்கும் ஆஃபர் கிடைக்கும்.
நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். நம்மளுக்கு வந்து கோயம்பேட்டிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான். நீலாங்கரையிலே இருக்குது. இது ரொம்ப லாங் கூட கிடையாது.
அது வந்துரு ஒருத்தர் வந்து வந்து கௌஷிகா நீ வந்து
நாங்கள் என்ஜாய் பண்ணுறதை பார்க்கும்போதே உங்களுக்கும் இங்கே கண்டிப்பாக வரணும்னு தோணும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாம வாங்க. இந்த ஏப்ரல் மே லீவில் கண்டிப்பாக போக வேண்டிய இடம். ஸோ நாங்கள் கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் வெளியில் போகாமல் இருந்ததுனால தான் இப்போ ரிலாக்ஸேஷனுக்காக வந்தோம். செம்மையாக என்ஜாய் பண்ணோம். வந்த நேரம் எங்களுக்கு ரொம்ப காலியாக இருந்துச்சு, யாருமே இல்லை. அவங்களே சொன்னாங்க, பை லக்கி, நீங்கள் ரொம்ப லக்கியான பர்சன், ஓகே யாருமே இல்லை, நீங்கள் மட்டும் தான் என்ஜாய் பண்ண போகிறீங்க, ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் அதேமாதிரி சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அங்கே மோட்டர் தண்ணி போகிறதுக்காக தண்ணி பைப் போட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயே எடுத்து ஜாலியாக விளையாட்டு இருந்தோம். இதில் யாருமே கண்டுக்கவே இல்லை, நாங்கள் பாட்டு ஜாலியாக இருந்தோம். உங்களுக்கு டீ காஃபி வேணும், ஸ்நாக்ஸ் வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் கிட்டே வந்து கொடுத்துருவாங்க. அவுட்டோர் ஃபுட்ஸ் வந்து not allowed. நீங்கள் வெளியிலேருந்து ஃபுட் எடுத்து போனீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் கிட்ட எடுத்து சாப்பிடக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ரூம் எடுத்து தங்க போகிறீங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க, மதியம் லஞ்சுக்கும் கிடைக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் உங்களுக்கு மாறும். ரேட்டில் நீங்கள் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் இல்லையா, அவங்ககிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம், ஓகேவா?
ஹாய், பார்க்கிங் பீச் ரெசார்ட் கண்டிப்பாக வாங்க. ஒன் டே பிளான் ஆனால் இங்கே வந்து நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக ஃபன் பண்ணலாம். இங்கே ஃபுட்டு கூட அரேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள் தேவைன்னா.
ரூம்ஸ்
இல்லை ரூம்ஸும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்விம்மிங் மட்டும் தான் வேணும்னா ஸ்விம்மிங் பூலில் மட்டும் குளிக்கலாம். எல்லாத்துக்குமே தனித்தனி சார்ஜஸ் தான். இது நீலாங்கரை தான். நீலாங்கரை ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே தான் இருக்குது. இங்கே கோயம்புத்தூர்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் வருது. நல்லா இருக்குது, பிளேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. நான் இந்த வீடியோவில் இந்த வீடியோவில் பாருங்கள்.
நான் உங்களுக்கு ரூம்ஸும் காமிக்கிறேன், ஓகேங்களா? ஆனால் ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து ஒன் டே பிளான் மாதிரி தான் வந்திருக்கோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப ஹைலைட்டு, சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கு வேணும்னா இந்த சின்ன ஸ்விம்மிங். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் கூட நல்லாயிருக்கும். இங்கே வாட்டர்லாம் க்ளீனாக இருக்குது.
ஆ ஆஃப் பண்ணுறேன். ஓகே, இதை மட்டும் கொஞ்சம் போட்டுருங்களா?
வாட்டர் வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப அழகாக
இது அப்படியா?
ஒன் ஹவராக ஓடிச்சு ஸ்விம்மிங். இது ப வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் ஹவர் கிட்ட போட்டாங்க. இல்லை சண்டேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌட் இருக்கும். நாங்கள் வீக் டேஸில் வந்தோம்.
இதில் தண்ணி விட்டுங்களா பைப் தண்ணி?
சும்மா நாங்கள் வந்தோம் இந்த சைட் வரலான்னுட்டு. ஆக்சுவலாக பசங்க ஸ்விம்மிங் பூல் கேட்டிருந்தாலே நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து வியூலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாட்டர் ஃபால்ஸ் வியூ பாருங்கள். அதே மாதிரி உள்ள அந்த லான்லாம் கூட சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இப்படி தான் உள்ளே வரோம். ஸ்விம்மிங் பூலுக்கு வர வழி தான். வெயிலுக்கு செம்மையாக இருக்குது.
அது போட்டிருக்கேன் பைப்.
ரூம்ஸ்லாம் கூட அவைலபிள் இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து நீங்கள் அப்படின்னா ஃபேமிலியில் வந்தீங்கன்னா முப்பது பேர்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
அதான் எத்தனை பேர் வராங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸு.
அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் மாறும்.
டீலக்ஸ் ரூம் ஓன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரூம் நம்ம வீடியோவில் காட்டுறோம்.
வேணும்னா நான் உங்களை பேச சொல்கிறேன், அவங்கள நான் சொல்ல சொல்கிறேன், பேச சொல்கிறேன். ரேட்டில் என்னன்னு சொல்லி அவங்க வீடியோ நான் கவர் பண்ணி உங்களுக்கு போடுறேன், ஓகேவா?
இது வந்துச்சு போகிறோம். இது வந்துச்சு. எடு.
ஜக்கூசி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜக்கூசி பாருங்கள்.
கக்கூசில உட்காருவா.
ஜக்கூசி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தண்ணி நம்மளுக்கு நாலு பக்கமே வரும். பாருங்க, அங்கே வந்து பாருங்க, நல்லா இருக்கு.
தண்ணி உள்ள இழுக்குதா இல்ல வெளிய அனுப்புதா? இது எங்க இருந்துமா இந்த தண்ணி வருது?
நல்லா இருக்குது, இது சூப்பராக இருக்கு.
அம்மா, இந்த தண்ணி எங்க எங்க
பவிஷ்கா எப்படிமா இருக்கு? பவிஷ்கா
பாருங்க எப்படி இருக்கு?
ஜக்குசி.
நீ சொல்லுப்பா.
பழுப்பு தண்ணி வந்து போட்டுருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க,
சில இது சாய் பர்த்டேக்கு வர பிளானு, ஆனால் இப்போயே வந்துட்டோம் நாங்கள்.
இங்க பாருங்க.
சாய் பர்த்டே ஏன் பர்த்டே? ஆ, கால் மசாஜே முது அப்போ முதுகு மசாஜ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் இரு.
சாங்ஸ் போட போறோம்.
வா, எப்படி இருந்தது? பா, நீ பா.
Super super.
பவிஷ்கா, எப்படி இருந்துச்சு? வெயிட், எனக்கும் செம்மையா இருந்தது. மொத்தமா மூணு ஸ்விம்மிங் பூலு. இது சின்ன பசங்களுக்கு, அதுவும் சின்ன பசங்களுக்கு. ஹாய். இது மட்டும்தான். அங்க அந்த எண்டில் வந்து ஃபைவ் ஃபீட்டு.
சார், எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன்.
வேற
சரி, இப்போ எங்க அம்மா அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பாய்.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது இது ஜக்கூசியில். ஸோ ஜக்கூசியில் நம்ம நிறைய இடத்துல இல்லை, நாங்கள் போன வருஷம் போயிருந்தோம். உட்கார்றேன் உட்கார்றேன். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் ஓசினா ரெசார்ட், கிராண்ட் ஓசினா ரெசார்ட் அப்படின்னு போயிருந்தோம் சஞ்சித் பர்த்டேக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நான் சும்மா வந்தோம். சரி சும்மா ஒரு ம் சும்மா சம்மருக்கு வெளில போவே இல்லையே பசங்க, இவனுக்கு டியூஷன் போயிட்டு இருக்கு.
சம்மருக்காக வெளியே போலாம் அப்படின்னு வந்தோம்.
ஸோ அதனால வந்து எங்கேயுமே போக முடியல, அதனால வந்தோம். வர வழி நான் ஆன்லைனில் தான் நான் பார்த்தேன்.
ஏய் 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 காது வலிக்க போகுதுடா.
சரி நெட்டில் வந்து பார்த்துட்டு தான் இந்த ஃபோன் பண்ணோம்.
கரெக்டா இருக்கா?
பார்க்கின் ரெசார்ட், பா beach park, sorry park inn beach resort.
பாத்துறேன்.
ஆமாம், பார்க்கின் பீச் ரெசார்ட். இது வந்து நம்ம நீலாங்கரையிலேருந்து நீலாங்கரையில் இருக்குது. நம்ம டோல் இருக்கும் போகிறதால அதுக்கு முன்னாடியே தான். கண்டிப்பாக வாங்க, ஃபேமிலியோட வந்தால் நல்லா என்ஜாய், கண்டிப்பாக ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணலாம்.
வாங்க, வந்த என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா இருக்கும். ஃபேமிலியோட வாங்க, செமையா இருக்கு.
நல்ல சர்ப்ரைஸ்.
நல்லா இருக்கு. வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சுன்னா சஞ்சித் பர்த்டேக்கு நாங்கள் வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
நான் இதே மாதிரி
வா.
கண்டிப்பாக வருவோம். இந்த ஜக்கூசி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அதே மாதிரி இந்த வாட்டர் ஃபால்ஸ் ரெண்டுமே ரொம்ப சூப்பர். நம்மளுக்கு ஃபுட்டு வேணும்னா கூட இங்கே இருக்குது. ஆனால் வந்து இங்கே ஸ்டே பண்ணிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் நமக்கு கொடுப்பாங்க. நாங்கள் லாஸ்ட் இயர் போன இடத்துல வந்து ஒரு ஆளுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினாங்க ஒன் பர்சனுக்கு.
டிஜே இருக்கு. ஆஃப்டர் டென் பிஎம் டிஜே இருக்கு.
எழுந்துருவை நீ, அதனால தான் பயப்படுற. வா, விழுந்துட்டா வெளியே அனுப்பிச்சுடுவாங்க நம்மள.
ஸோ வீடியோ எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. நான் உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன்.
வா, இதுல விளையாடு, ஜாலியா விளையாடு.
ரூம்ஸும் காமிக்கிறேன். ஓகேவா? நாங்கள் வந்து இப்போ வந்து ஸ்டே பண்ண வரல, ஸ்டே பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் மந்த் வருவோம்.
டைம் ஆயிட போகுது, முடிய போகுது. ஓடியா.
ஓகேவா? மீதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம்.
மா,
பாய்.
ஆ, ஃபைவ் மினிட்ஸ் விளையாடு,
மெயினா இதை சொல்ல வந்துட்டேன். டிஜே இருக்கு. நெக்ஸ்ட் இது.
Fire camp,
கம்முன்னு விளையாடு, இங்கேயே விளையாடு.
ஆ
ஹாஃப் அன் ஹவர் தரேன்.
D J, fire camp இதெல்லாம் கூட இருக்கு. சும்மா பெரிய பெரிய ரெசார்ட் மாதிரி தான் இருக்குது இது.
குடிச்சிக்க பாரு.
ரூம்ஸ்ல கூட இருக்கான், போய் பார்ப்போம்.
அதுவும் அதுவும் இல்லாம மெயினா ஒன்று காமிக்கிறேன். இங்க பாருங்க,
இதான் ஜக்கூசி. இது ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அந்த கார்னர்ல வந்து இங்க, அப்புறம் கீழே ஒன்று இருக்கு. அந்த எல்லாரும் பாய் சொல்லிடலாமா?
ஆ
பாய்.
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 இப்போ இஷ்டம் போகிறாங்க.
சூப்பராக வரவே அது சும்மா ஒரு சின்ன பார்க் போய் ஸ்விம்மிங் பூல், ஸ்விம்மிங் பூல் வந்து வெளில வந்துட்டு
எல்லா ஃபோட்டோ பிடிக்கிறாங்க அதை பண்ணா. ஆமாம் ஆமாம்.
பலி பலி எப்படி ஃபுல் ஏமாட்டு ஃபுல்
ம் ஓகேப்பா, நம்ம கிளம்பலாம்.
எப்படி ஃபுல்
நான் உங்களுக்கு ரூம்லாம் காமிச்சு கொடுக்குறேன், சரிங்களா?
கூட சொல்லி
நல்லா இருக்கு, ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு இங்கே வெளியில் சூப்பராக.
சர்வீஸ் கம்ப்யூட்டர்லாம் பண்ணுவாங்க, கம்ப்யூட்டர்லாம் பண்ணுவாங்க.
இது டீலக்ஸ் ரூமா?
டீலக்ஸ்.
இது டீலக்ஸ் ரூம். நாங்கள் இருந்த வந்தோம் இல்லையா அந்த ரெசார்ட்டில் உள்ள என்ட்ரன்ஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பாத்ரூம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாம்.
பெட் இருக்கு, ஏசி. ஸோ ஃபேமிலி தங்குற மாதிரி இருக்கு. ம் ஃப்ரீ டைமில் அப்படி உட்காந்து டீ சாப்பிடலாம், டைனிங் டேபிள். ஸோ இது டீலக்ஸ் ஓகேங்களா?
இங்கதான் இவரு
ம்
பத்திரமா போவாங்க.
நான் போதும்.
ஃபேமிலிக்கு தேவையான எல்லாமே கொடுத்துறாங்க.
இல்லை, நல்லா இருக்கு.
சோப்பு, ப்ரஷ் பண்ணுறதுக்கு பேஸ்ட்டு, எல்லாமே.
பா
இது ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கபோர்டு.
கபோர்ட்ஸ் எல்லாம்
இது
ரூம்ல இருந்து பேக்கில்
அதுக்கு சும்மா கார்டன் மாதிரி வந்து டீ சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உட்காரலாம்ல, அந்த மாதிரி.
மேலே ரூம்ஸ், மேலே ரூம்.
மேல
சேம் ரூம் அப்போ அது? ஆ, நார்மல் ரூம்ஸ்.
இது வந்து அதோட சின்னது, நான் டீலக்ஸ்.
ஆமாம்,
நான் டீலக்ஸ்.
இதில் ஏசி இருக்குது.
இதுல ஏசி இருக்கு. அதேதான், கொஞ்சம் ரூம் சின்னது, அது கொஞ்சம் பெருசு.
மா, ஆனா இதுல ஒரு எக்ஸ்ட்ராவா அது அது கிடையாது, இது உள்ள அதுவும் பின்னாடி தான்.
கபோர்டு அங்கேயே இருந்துச்சு.
கபோர்ட் கிடையாதுமா,
இதில் ட்ரெஸ்ஸிங்க்கெலாம் கபோர்டு இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கலாம்.
கிளாஸ் இருக்கு, மிரர்.
ஆ சொல்லலாம். ஓகேவா?
எல்லாமே ஏசி தான்.
டிவி எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாய் கொப்பளி
பீச் நம்ம தங்கிந்த ரூம்லேருந்து பீச் பக்கம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அந்த ரோட்லேருந்து நம்ம உள்ள லாஸ்ட் எண்டு தான் இந்த ஹோட்டல், நம்ம ரெசார்ட் இங்கே இருக்குது. ஸோ ஓகேங்களா, நீங்கள் வந்தீங்கன்னா பீச்சுக்கும் வாக்கபிள் தான், நீங்கள் போகலாம்.
மா, இன்டோர்
நான் லாஸ்ட் வாட்டி போயிருந்ததில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பீ பீச்சுக்கு வந்து இருந்துச்சு. இப்போ இதில் வந்து லாஸ்ட்டு இறங்கி கொஞ்சம் நடந்து வெளில போனோம்னா நம்ம பீச் போயிடலாம்.
மெரைன் கால்டன். மா, இதுல போட்டிருக்கு, அப்படியே சொல்லு.
ஸோ உள்ளே நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு இந்த கார்டு எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க.
பின்னாடி பாரு என்னென்ன போட்டிருக்குன்ட்டு.
அதான் மல்டி குவிசன் ரெஸ்டாரண்ட் இருக்குது, பார்ட்டி ஸ்லான் இருக்குது, stage, indoor outdoor games இருக்குது, day outing, banquet parties, swimming pool,
லாஸ்ட்ல பாரு, indoor and outdoor game.
அந்த போர்டை காட்டு.
so ஆக்சுவலாக எல்லாமே இருக்குது. இப்படி உங்களுக்கு.
அப்புறம் பர்த்டேன்னு சொன்னா இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி தராங்கம்மா.
அப்படியே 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 இந்த ரோட்டுக்குள்ளே தான் நீங்கள் கட் பண்ணணும். சின்ன ம் நீங்கள் திருவான்மியூர்லேருந்து வரும்போது லெஃப்ட் சைட்லேயே வந்துடும் உங்களுக்கு.
திருவான்மியூர்ல வரும்போது லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். அதே சொல்லு.
இந்த மாதிரிலாம் இதுதான் உங்களுக்கு எங்கேயோ போர்டு போட்டிருப்பாங்க, பார்க் இன் பீச் ரெசார்ட் அப்படின்னு. ஓகேங்களா? அதுதான் இந்த டிரான்ஸ்ஃபார்ம்.
மெயின் ரோடு.
இந்த தனிஷ் தனிஷ் ஜுவல்லர்ஸ் இருக்கும், தனிஷ் க நகை கடை இருக்கும்.
நியர்
அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் நீங்கள் வந்தீங்கன்னா லேண்ட்மார்க் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் கூகுளில் போட்டாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடுதுங்க. நீங்கள் எங்கேயும் தேடணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் கூகுள் மேப் போட்டு தான் வந்தோம். நாங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி தான் இந்த இடத்த இது பண்ணோம். நாங்கள் கால் பண்ணி பேசினோம் உங்ககிட்ட. அப்போ சொன்னாங்க இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து ஒன் ஹவருக்கு டூ ஃபிஃப்டி.
எல்லாத்தையும் கீழே போட்டுறாரு.
ஆ, ஐயோ கொட்டிச்சு, கீழே கொட்டுறாடாம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசார்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. சம்மரில் சூப்பராக இருக்குது. நிறைய ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய். ரெசார்ட் போனீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்கள் ஆஃபர் கிடைக்கும். Okay friends, bye.